எனது வலிகள். எனது கனவுகள் ஆயிரம் இருந்தும் அவை என் குடும்பத்தாரால் சிதைந்து, முதற் சிதைந்தால் என் ஓவிய ஓவிய ஆசை முறிந்து, என் ஓயலில் பத்து பாடம் பாஸ் பண்ணி என்னை ஏழுக்கு போகக்கூடாது தனக்கு பிடித்தவளை என்னில் துடிக்க என் கனவு படித்த படிகள் வெடித்தே போயிற்று. என் கண்ணிலோ கண்ணீர் அருவி. மீள விஞ்ஞான பிரிவு ஏழில் படிக்க ரிப்பீட் வகுப்பில் சேர இப்படி உயிரியல் மாணவராகி சீனதேசத்தில் மருத்துவம் படிக்க வர இங்கு பரீட்சை எழுத முடியாத ரூல்ஸ் மெடிக்கல் கவுன்சில் போட்டு என் மருத்துவ வாழ்க்கையும் சிதைஞ்சு. ஆனால் பட் ஆனால் மக்களுக்கு உதவ மருத்துவங்கள் எனும் இணையதளத்தை உருவாக்கி அதை வாசிக்க அவர்களின் நோயும் வெளியே போக என்னதான் நீ என் மெடிக்கல் எக்ஸாம் எழுத விடாட்டிலும் மக்களின் நோயை மறைமுகமாக தீர்த்தே வைப்பேன். எம்பியா இருந்தவனுக்கும் கடிதம் அனுப்ப கெட்ட இலங்கை அரசியல் பேப்பரில் மட்டும் ஏண்டா போடுறாய் ஐம்பதாயிரம் டாக்டர்ஸ் வேணுமென்று. உயிருடனே இரண்டு டாக்டர்மார் இருக்க நானும் எனது நண்பனும் அவனுடைய கனவு எலும்பு சத்திரை சிகிச்சை நிபுணன், எனது கனவு நுரையீரல் வைத்தியம். இந்த இரு கனவு எப்பதான் தீரும்? இது இலங்கையில் தீர வேண்டுமென்றால் மக்களின் வாக்குத்தான் இதற்கு ஆயுதம். பாராளுமன்றத்திற்கு எடுபட்டவுடன் கடிதங்கள் அனுப்பி, ஜனாதிபதிக்கும் கடிதங்கள் அனுப்பி, பிரதமருக்கும் கடிதங்கள் அனுப்பி, இவ்வாறு இருக்கின்ற அமைச்சருக்கும் கடிதங்கள் அனுப்பி களைத்து போனதான் மிச்சம். இதை பாராளுமன்றத்தில் கதைக்க ஒரு தெம்புமற்ற எம்பிகள் இருப்பது எமது மண்ணுக்கே வெட்கம். அவனோ அதை பாராளுமன்றத்தில் கதைக்காமல் விட்டு இதை பற்றியே இலங்கைக்கு தெரியாமல் போக ஐயோ என் வலிகள் இன்னும் கூட. இப்படியாக வேலைகள் வேலைகளுக்கு அப்ளை பண்ணி வேலைகள் ஒன்றும் கிடைக்காத போது ஒரு கோயில் படங்கள் எடுக்கின்ற தொலைக்காட்சியில் சேர்ந்து அங்கு நான் கேமராமேனாக இருந்து வீடியோ எடிட்டராகி இப்படியாக அந்த சேனலின் மேனேஜருமாகி, ஆனால் ஐயோ அந்த சேனலின் வேலை கூட நானும் நோயாளியாகி இப்படியே பல வருடங்கள் போய் எனது இந்த மென்மையான கைகளால் வன்மையான பொருட்களை தூக்கி ஒவ்வொரு நாளும் என் கைகள் படும் சித்திரவதைகள். இப்படியே இந்த வரிகள் போக எப்ப என் கனவு தீருமென எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றேன் நான். ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டிலாவது இங்கு தீருமா அல்லது எங்கேயாவது இந்த மருத்துவ பரீட்சை எழுத எனக்கு வழிகள் கிடைக்குமா என்று பல எண்ணங்களுடன் நான். வலிகள் எப்பொழுதும் இருந்து கொண்டேதான் இருக்கும். மக்களின் வலியை உணர முடியாதவன் என்றும் மக்களை புரிய முடியாதவன் அவன் மக்களுக்காக இருக்கப் போவதில்லை. என் கைகள் இங்கே வலிக்க இதை போன்றுதானடா இங்கே வேலை செய்கின்ற அனைத்து மக்களின் கைகளும் வலிக்கும். இதை எனக்கு உயர் உணர்த்தியது நான் இந்த பாரங்களை தூக்கும் பொழுதுதான். இந்த பாரங்கள் தூக்கும் பொழுது என் கைகள் வலிக்க ஐயோ அம்மா என்று கதறவில்லை. எனக்கு துணையாக என் நண்பன் தூக்க அந்த பாரத்தில் அவன் பாதி குறைத்தான். மீதி பாரமோ எந்த கையில் வைக்க வேண்டுமோ சரியான இடத்தில். இவ்வாறாக என் வாழ்க்கை போய்கொண்டிருக்கின்றது. என்று மாறும் இந்த இந்த வாழ்க்கை. கனவுகள் நிறைவேற முடியாதிருந்ததால் நானும் ரெண்டாயிரத்தி இருபதில் தேர்தலில் குதித்து ஐயோ படுபாவி சைனா கொரோனாவை திறந்து மக்களுக்கு நான் சொல்ல வருகின்ற கருத்துகள் சேராமல் மீட்டிங் என்று சொல்லி பத்து பேருக்கு கதைக்க இதனால் எனக்கு என்ன பயன்? வீடியோ பிடிக்க எனக்கு ஒருதரும் இல்லாமல் நான் பட்டபாடு எனக்கு தான் தெரியும். தேர்தல் சின்னத்தை தலைகீழாக ஒட்டி எலெக்ஷன் வருகின்ற நேரத்தில் மட்டும் அந்த நேரத்தில் நான் அதை கதைத்து இந்த சிம்பல் இவ்வாறு தான் வருமா என்று அவர்களிடம் கேட்க, ஐயோ எனக்கு வந்த காலங்கள் குறுகி என்னுடைய சின்னத்தை பரப்ப முடி பெரிதாக பரப்ப முடியாமல் கடைசியில் நானும் பேப்பரில் போட்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தெட்டு என்றாலும் இதற்குரிய விடை ஒன்று தருமா? மக்களின் குரலாகவே நான் உங்களுக்காக என் வலிகளை நீங்கள் தீர்க்க உங்கள் வலிகள் அனைத்தும் என்னால் ஏழுமானவரை தீர்க்கப்படும் என்று தயவு செய்து நம்புங்கள். இதையே நான் உங்களுக்கு இந்த பாடல் வரிகளில் சொல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தெட்டு இலங்கை மாறுமா? புதியவர்கள் போக வேண்டும், இதுதான் எனது ஆசையும். அதில் ஒருவனாய் நானும் போக நீங்கள் தான் என்னை வாழ்த்தி அனுப்பணும்.